யாரெல்லாம் கோவிலுக்கு போயிட்டு வந்து வெளியில வந்து இளநீர் குடிக்கிறீர்களோ அவர்களுக்கு எண்ணி மூன்று நாட்களுக்குள் பணம் வந்தே தீரும். இதுதான் வந்து சூட்சமமான தாந்திரிக பரிகாரம். அதனாலதான் எல்லா கோவில் வாசல்லையும் இளநீ வச்சிருப்பாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய இளநீரை வந்து குடிப்பாங்க. இளநீ அப்படின்னாலே அங்க செவ்வாய் அப்படின்னு வந்து உட்காந்துருவார். தேங்காய் அப்படின்னா அங்க செவ்வாய் வந்துருவார். இளநீக்கு மட்டும் தாங்க இது. இதை பத்தி பேசினா நிறைய போகும், இருந்தாலும் உங்களுக்கு சும்மா சின்னதா சொல்றேன். தேங்காய்க்கு மட்டும்தாங்க அந்த நிலத்தோட தண்ணீரை உறிஞ்சி அதை அப்படியே அதை தன்னகத்தப்படுத்தி இளநீக்குள்ள கொண்டு வந்தக்கூடிய சக்தி இருக்கு. அப்ப அந்த நிலம் சார்ந்து இயங்கக்கூடிய எல்லா விதமான தன்மைகளும், ஏன்னா இப்போ நம்ம இந்த ஒரு இடத்துல பிறந்திருக்கோம் அப்படின்னா அந்த ஊருக்கு தாங்க செட் ஆகும். கோயம்புத்தூர்காரங்களுக்குலாம் சிறுவாணி தண்ணி குடிச்சாதான் குடிச்ச மாதிரி இருக்கும். எங்க மதுரைக்காரங்களுக்குலாம் வைகை தண்ணி குடிச்சாதான் குடிச்ச மாதிரி இருக்கும். அப்ப அந்தந்த ஊருக்குன்னு அந்தந்த தனித்தன்மை, அந்தந்த ஊருக்குன்னு அந்தந்த தனித்துவமான ஒரு விஷயங்கள் இருக்கும். அப்போ அதை இயக்க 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 நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் சரியா போகும். அப்போ மண் சார்ந்து நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு பொன்னாக மாறும் என்பதை தெரிந்து வைத்துதான் சித்தர்கள் என்ன பண்ணாங்க, கோவிலுக்கு போயிட்டு வந்தோன்னா இளநீ குடிச்சீங்கன்னா நீங்க வந்து பண விஷயத்தில் ஒரு பெரிய லெவல்ல போயிடுவீங்க அப்படின்ற ஒரு தாந்திரிக முறையை நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க.